ஸோ மை கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் நேம் இஸ் நந்தினி இந்த ஃபிலம் அண்ட் ஐ கான்ட் டாக் அ லாட் அபவுட் த கேரக்டர் பட் பிடி சார் போய் பாருங்க யூ ல் அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த கேரக்டர் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேங்க ஆதி அதனோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள் ஆதி சார் ஹலோ ஐ திங்க் இட் வாஸ் அண்ட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் தம் இஸ் வெரி ஃபன் ஆன் சேர் அண்ட் they uh, uh, said all this already, uh, but he's a very humble person, and to be someone who's doing so much and still to be that grounded is something you don't see very often in the industry. and he's been very amazing. Uh, i've been saying this in press interviews already in Ankara, but uh, i think திஸ் இஸ் ஆஃப் பீடிசி சார் ஷுட் பி அண்ட் த கான்செப்ட் ப்ரா ஃபர் மீ அட் ஈஸியா இந்த மாதிரி ஒரு பிடி சார் உண்மையுமே ஆதியா நான் மாதிரி ஒரு பிடி சார் என்ன நான்தான் நெக்ஸ்ட்டி ஸ்கூலுக்கு போகல நீங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிடி சார் தான் சார் எனக்கும் வரணுன்னு ஆசைப்பட்டேன் ஆனால் எனக்கு வந்து அவரை பற்றி யோசித்து பார்த்தாலே எனக்கு தள்ளலலாம் சுற்றுது ஆ ரைட் சார் பேக் ஐ மீன் க்ரெடிபிளி எக்ஸைட் ஃபார் தி மூவி டு கம் அவுட் ஹூஜ் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஹியர் கார்த்திக் சார் ஆதி சார் ஹோகணேஷ் சார் எவ்ரிபடி என்ஜாயர் காஸ்ட் டெக்னீஷியன்ஸ் க்ரூ யூ வால் பின் வெரி கைண்ட் டு மீ அண்ட் மே டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு எல்லோரும் போய் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் யூ வில் ஃபர் ஷோர் என்ஜாய் எட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேங்க்யூ அனிக்கா அவர்களே தேங்க்யூ அனிக்கா எனக்கு ஒரு ஆசை இருக்குது அனிக்கா வந்துங்க பேசுங்க ஹாய் சொல்லுங்க ஆனால் பசங்கள்லாம் இருக்கக்கூடிய உற்சாகத்தை பார்த்து உங்களுக்கு மனசே வரமாட்டேங்குது உங்களுக்காக ஒரு ரெண்டு ஸ்டெப்ப போட முடியுமா அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு மட்டும் ஒரு ஹாய்ஸ் வேணும் உங்களை கண்டு வைக்க முடியாது ஹாய் சோ மச் இந்த சைடு இந்த சைடு ஓகே ஹாப்பி ஆனாச்சு தேங்க்யூ அனிகா அவர்களுக்கு தேங்க்யூ மீனி பண்ண நம்முடைய அனிகா அவர்களுக்காக ஒரு நல்ல நல்ல கைத்தறி கொடுத்துலாம்னு நினைக்கிறேன்